சுதந்திர போராட்டத்தினுடைய முன்னணி வீரர் சிக்கழுத்து செம்மல் பாபு சிதம்பரனார் அவருடைய ஜெயந்தி அவருடைய இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதின் அடையாளமாக அனைத்து அன்னார முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை வீட்டுக்குழுவின் சார்பாக அவருக்குரிய மரியாதையை நாங்கள் செலுத்திருக்கின்றோம் சொல்லுங்க ஏற்கனவே நான் காலையிலேயே அவர் பேட்டி ஒரு சொல்லிவிட்டேன் அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் இதயம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அறுபாடு கொண்டிருக்கிறார் பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கும் கூட அவர் பாடுபட்டிருக்கார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம் அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் அம்மாவோட ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதற்கான தனது மனதின் குரலாக அவர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய எண்ணம் அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு எங்களுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்துகொண்டார் நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் கழகம் பிரிந்த நாளிலிருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறது அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய குழு வடிவம் என்பது தெரிவித்து வெளியம் தொண்டர்கள் இயக்கம் இந்த இயக்கத்தை யாராலும் தொண்டர்களை வெளியேற்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க நீங்க சுற்றுப்பயணத்து நோக்கம் சொல்றீங்களா நீங்க சொல்றீங்களா அரசியல் அரசியல் காலத்துல வந்து முக்கியமா பார்க்கப்படுறது செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு அதுல வர்ற முடிவுகள் என்ன மாதிரி இருக்கும் அவருடைய முடிவுகள் அவர் என்ற என்றைக்கும் மனச்சாட்சியுடன் தன்னுடைய பங்களிப்பை அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்ற தந்து கொண்டிருக்கிறார் அவருடைய கருத்துகளுடைய முழு வடிவமே அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்றத்துடைய பிரிந்து கிடக்கின்ற சக்தியில் ஒன்றிணைய வேண்டும் என்றதுதான் ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிறதா என்றார் அவர் தனது குரலின் மனதின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவருக்கு பக்கபலமா நம்ம இருப்போம் சொல்வார்கள் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவருக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்போம்